Hi friends, Unmaiyum Poimaiyum. எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே நாம எடுத்துக்கொள்ளாம அந்த விஷயத்துக்கு பின்னால் உள்ள உண்மையை எடுத்து பொய்மையை விளக்கி மக்களுக்கு முன்பு வைப்பதற்காகவே தொடங்கப்பட்ட ஒரு முயற்சியாகத்தான் இந்த சேனல் நாம் பார்க்கிறோம். இந்த சேனல்ல ஒரு விஷயத்தை நாம் ஆராயும் போது முதல்ல அந்த விஷயத்தை, அந்த பொருண்மையை குறித்து என்ன கூறியிருக்குங்கிறத மட்டும் சொல்லிக்கொண்டு நாம் நிப்பாட்டாமல் அதற்கு பின்னால என்ன இருக்குது, ஆங்கிலத்தில் அருமையான ஒரு வார்த்தையை சொல்வார்கள், there's more to it than meets the eye. அதாவது கண்ணுக்கு தெரிவதை விட இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கின்றது என்று அதோட பொருள். அந்த அடிப்படையில தான் நம்மோட இந்த சேனல் நம்ம ஆரம்பிக்கிறோம். எந்த ஒரு அரசியல் விஷயத்தையோ மக்களை பாதிக்கக்கூடிய விஷயத்தையோ வெளிப்படையாக நம்ம பார்க்கவும் மட்டுமல்லாம அதற்கு பின்னால புதைந்து கிடக்கின்ற உண்மைகள் என்ன, பொய்மைகள் என்ன, அது மக்களை எப்படி பாதிக்க போகுது அப்படிங்கிற ஒரு நிலைமைய எடுத்துரைப்பதற்காக தொடங்கப்பட்ட சேனல் தான் இந்த சேனல். இந்த உண்மையும் பொய்மையும்ல இன்று நாம் விவாதத்திற்கு எடுத்துக்கூடக்கூடிய அந்த பொறுமை 130th Constitution Amendment Bill, அதாவது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல 130வது சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் தாக்கல் செய்துள்ள அந்த பில், அந்த மசோதாவை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த 130வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மத்திய அமைச்சரோ ஒரு பிரதம மந்திரியோ குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றம் 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலான தண்டனைக்கு கொடுக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருந்தால் அரெஸ்ட் பண்ணப்பட்ட மத்திய மந்திரியோ பிரதம மந்திரியோ 30 நாட்களுக்குள்ள நீதிமன்றத்தை அணுகி பெயில் வாங்கிடணும். 30 நாட்களுக்குள்ள அப்படி வாங்க முடியலன்னா அவரே பதவி விலகிடணும். அப்படி விலகி அதை பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு அவர் பதவி விலகம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி ஒருவேளை அவர் 30 நாளுக்குள்ள பதவி விலகலைன்னா 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக, அதாவது தானாகவே அவருடைய பதவி பறிக்கப்பட்டு விடும் அப்படின்னு இந்த அமெண்ட்மெண்ட் பில் கூறுது. இதுலயே அதே போல ஒரு மாநிலத்தில் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் இருக்க மினிஸ்டர், அதாவது ஒரு மாநிலத்தில் உள்ள அமைச்சரோ முதல் மந்திரி சீஃப் மினிஸ்டரோ ஒரு குற்றச்சாட்டப்பட்டு அந்த குற்றச்சாட்டப்பட்டதன் காரணமாக அரெஸ்ட் செய்யப்பட்டு அந்த அஃபென்ஸ், அதாவது அந்த குற்றச்சாட்டு 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலான தண்டனைக்குரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குமானால் 30 நாளைக்குள்ள அவர் நீதிமன்றத்தை அணுகி பெயில் வாங்கிடணும். இல்லைன்னா 30 நாளுக்குள்ள அவர் பதவி விலகி அந்த பதவி விலகலை கவர்னர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர் 30 நாளுக்குள் பதவி விலகலைன்னா 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக, அதாவது தானாகவே அந்த மாநில அந்த அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோட பதவியோ பறி போய்விடும். இதுல என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் பெயில் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த மினிஸ்டரோ சிஎம்ஓ பிஎம்ஓ பதவியில வகிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த 130வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்டோட சாராம்சம். இத மத்திய அமைச்சர் அமித்ஷா கொண்டு வரும்போது எதிர்கட்சிகள் பலவாறு எதிர்த்தாங்க. எதிர்த்து இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில்லோட நிலைமை என்னன்னா, இது பாஸ் பண்ணப்படாம ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு மேற்கொண்டு விவாதத்திற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த பில் இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கையில இருக்கு. இதுதான் இன்றைய சூழ்நிலை. சரி, இந்த 130வது அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன, அதன் நதி மூலம் ரிஷி மூலம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதற்கு முன்பு, அதாவது பழைய காலத்துல பாத்தீங்கன்னா 1970கள்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டரோட பதவியவே நீங்க எலக்டோரல் மால் பிராக்டிஸ்க்காக இவரோட எலெக்ஷன் செல்லுபடியாகாதுன்னு நீங்க ஒரு மனு போட்டு அது கோர்ட் ஏத்துக்குச்சுன்னா பிரைம் மினிஸ்டர் பதவி விலகிடணும். இது எப்போ குறிப்பா நடந்துச்சுன்னா, இந்திரா காந்தி அவர்கள் பிரதம மந்திரியா இருந்தபோது ஜூன் 12 1975 அம்மையார் இந்திரா காந்தியோட பதவியை அவர்கள் எலெக்ஷன்ல எலெக்ட் ஆனது மால் பிராக்டிஸ், அதாவது தவறான காரியங்களை பயன்படுத்தி எலெக்ட் ஆனாங்கன்னு சொல்லி அவருடைய தேர்தலில் அவர் செலக்ட் ஆனது எம்பி போஸ்ட்ல இருந்தே அதை தள்ளுபடி பண்ணது அலகாபாத் ஹைகோர்ட். இது நடக்கிறது ஜூன் 12 1975. இந்திரா காந்தி அம்மையார் பதவி விலகாம என்ன பண்றாங்கன்னா, ஜூன் 25 1975 பிரசிடென்ட் ஃபக்ருதீன் அலி அகமது நினைக்கிறேன், அவர் கையெழுத்தோட எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்றாங்க. எமர்ஜென்சினா உங்களுக்கு என்னன்னு தெரியும். இதனால என்ன ஆகுது, 2 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 1977 வரை இந்த எமர்ஜென்சி இருக்குது. இந்த எமர்ஜென்சி காலத்துலதான் எவ்வளவு கொடுமைகள் நடந்து என்னங்கிறத அது ஒன்று தனியா நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்திரா காந்தி அவர்களோட பதவியை ஒரு நீதிமன்றம் பறிச்சதுனால, பிரதம மந்திரியோட பதவியை பறிச்சதுனால கொண்டு வரப்பட்டது எமர்ஜென்சி. அப்போ இதற்கப்புறம் என்ன வருதுன்னா, இந்த எமர்ஜென்சி காலத்திலேயே ஆகஸ்ட் 10 1975 ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து, ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், அப்புறம் பிரைம் மினிஸ்டர், அப்புறம் ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபாவோட கொஸ்டின்ஸ் எல்லாம், எலெக்ஷன் எல்லாம் நீதிமன்றங்கள் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துடுறாங்க. இது இன்றைக்கும் இருக்கு. இதுதான் இன்றைய கரண்ட் பொசிஷன். இந்த சூழ்நிலையில தான் இந்த 130வது அமெண்ட்மெண்ட் இத்தனை காலங்கள் கழிச்சு கொண்டு வரப்பட்டிருக்கு. சரி, ஏன் ஆகஸ்ட் 10 1975 இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டுன்னு கேட்கும்போது அப்போ அவங்க சொன்ன சில விஷயங்கள் கொஞ்சம் அதிர்ச்சிகரமாகவும் இருந்துச்சு. நார்மலா நமக்கு பார்க்கும்போது ஒரு பிரைம் மினிஸ்டரை பதவி விலக சொல்றது என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி தோணினாலும் அதுல ஒரு பெரிய விஷயங்கள் இருந்தது. என்ன ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, இது வழக்கறிஞர் மத்தியில பிரபலமா தெரியும், ஏதோ ஒரு நீதிமன்றத்துல பிரைம் மினிஸ்டரோட எலெக்ஷன் செல்லாதுன்னு ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு வச்சுட்டு அதன் மூலமா பிரைம் மினிஸ்டரை பிளாக்மெயில் பண்ணாங்க அப்படின்னு கூட சில குற்றச்சாட்டுகள் அந்த காலங்கள்ல நிலவியதாக அந்த காலத்தில் இருந்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர் கூட நானே கேட்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலைகள்ல தான் இந்திரா காந்தி அம்மையோட பதவி பறிக்கப்பட்டு அதற்கப்புறம் பின்பா அந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்து பிரைம் மினிஸ்டரோட பதவியை நீங்க நீதிமன்றங்கள்ல கேள்வி கேட்க முடியாதுன்னு ஒரு நிலைமையை கொண்டு வர்றாங்க. சரி, இப்போ நம்ம இந்திய ஜனநாயகத்தை ஒரு முறை நம்ம திரும்பி பார்க்கணும். ஏன் பிரதம மந்திரியும் ஒரு முதல் மந்திரி, அதே போல் மாநிலத்தில் முதல் மந்திரியும் அவ்வளவு சாமானியமா அரெஸ்ட் பண்ணக்கூடாது, என் கேள்வி கேட்கக்கூடாது, என்ன அவர்கள் சாமானிய மனிதர்கள் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நியாயமான கேள்வி. அவர்களும் சாமானிய மனிதர்களே. ஆனா வரலாற்றுல என்ன நடந்ததுன்னு நம்ம திரும்பி பார்க்கும்போது அவர்களை அவ்வளவு சாதாரண அரெஸ்ட் பண்றது சரியா அப்படின்னா என்னோட கருத்துப்படி அவ்வளவு சாதாரணமா பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரை விட்டுருங்க, பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரையோ அவ்வளவு சாதாரண அரெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னோட வாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயோ ஒரு சட்டசபை எலெக்ஷன்லயோ ஓட்டு போடும்போது அந்த தலைவரையும் அந்த கட்சியும் பார்த்து தான் ஓட்டு போடுறோம். அதாவது மக்களோட ஓட்டு எம்எல்ஏக்கு மட்டும் இல்லை, மக்களோட ஓட்டு யார் தலைவர் அப்படிங்கிறத பார்த்து தான் பெரும்பாரியா உழுது. இப்போ நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது. அப்ப எலெக்ட் ஆகி வந்துட்டா ஒருத்தர் என்ன நாள் ஊழல் செய்யலாமான்னு ஒரு கேள்வி வருது. இப்போ இந்த இடத்துலதான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் எப்படி நடக்குது, எப்படி இவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்கிற கேள்வி நம்ம பார்க்கணும். ரெண்டு டைப் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கு. ஒன்னு ஸ்டேட் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ், நம்ம இந்த சிபிசிஐடி, லோக்கல் போலீஸ், அப்புறம் அந்த ஸ்பெஷல் குரூப், இதெல்லாம் பார்க்கிறோம்னா இவங்க ஸ்டேட் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ், இவங்க மாநிலங்களுக்கு கீழே வருவாங்க. இன்னொரு டைப் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி, இன்னொரு டைப் ஆஃப் ஏஜென்சிஸ் இருக்கு. அவங்களாம் யாருன்னா மத்திய அரசு கீழே வருவாங்க. சிபிஐ, இடி, இப்படி பல ஆர்கனைசேஷன்ஸ் மத்திய அரசு கீழே இருக்கு. இப்போ அமித்ஷா அவர்களோட ஆர்குமெண்ட் என்னன்னா, நாங்க பாருங்க இந்திரா காந்தி பிரதம மந்திரிய அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அந்த இதுல இருந்து எடுத்தாங்க, நாங்க பிரதம மந்திரி உள்ள சேர்த்திருக்கோம், உங்களுக்கு என்ன கோபம் அப்படின்னு கேக்குறாங்க. சரி, நம்ம வரலாற்றை திருப்பி பார்ப்போம்னா, நீங்க எப்படி ஆட்சிக்கு வந்தீங்க? பிஜேபி காமிச்சா ஆட்சிக்கு வந்தீங்க. நீங்க நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர தாமோதர் மோடி அவர்களை காமிச்சு தான் நீங்க ஆட்சிக்கு வர்றீங்க. அதே மாதிரி தமிழகத்தில் இருக்க கவர்மெண்ட்டும் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முகத்தை காமிச்சு தான் ஆட்சிக்கு வருது. எந்த நாட்டை எடுத்துக்கிட்டீங்களா, கர்நாடகா எடுத்துக்கிட்டா சித்தராமையாவும் சிவகுமார் தான் அங்க தலைவர்கள். இப்போ இந்த தலைவர்களை நீங்க ஏன் நீக்கணும்னு பாக்குறீங்க அப்படிங்கும்போது முன்னாலே ஏதாவது தலைவர்கள் அரெஸ்ட் ஆயிருக்காங்களா என்ன, நம்ம அந்த வரலாறு பார்த்தோம்னா தெரியும். தமிழ்நாட்டிலே ஒரு முறை நடந்திருக்கு. சிட்டிங் சிஎம், அதாவது அப்பொழுது முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. இடைக்காலத்துல அந்த பதவிக்கு நமக்கு தெரியும் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர் வர்றாங்க. அந்த பீரியட்ல நல்லா போய்கிட்டு இருந்த அந்த கவர்மெண்ட் நல்ல நார்மலா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருந்த கவர்மெண்ட். அப்போ மக்கள் ஓட்டு போட்டது பன்னீர்செல்வத்திற்கு அல்ல, ஜெயலலிதா அம்மா வந்து சிஎம் ஆகணும் தான் ஓட்டு போடுறாங்க, அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. அந்த பதவியில இருந்து அவங்க எடுக்கப்பட்டவன பாலிசி பேரலைசிஸ் ஒண்ணு நடக்குது, நீங்க புரிஞ்சுக்கணும். இவங்க கட்டாயப்படுத்தி அவங்க விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது கன்விக்ஷன் ஆனதுனால. கன்விக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் விலகணுங்க மாற்றம் கிடையாது. இப்போ அதை நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வரேன்னா, அரெஸ்ட் பண்ணாலே விலகணுங்கும் போது என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு சொல்ல வரேன். அதுல கன்விக்ஷன் ஆகுறாங்க ஜெயலலிதா. அப்போ செல்வி ஜெயலலிதா கன்விக்ஷன் ஆகும்போது பன்னீர்செல்வம் உள்ள வர்றாரு. கிட்டத்தட்ட அவர் ஆட்சியில் இருந்த அந்த காலங்கள்ல எந்த மேஜர் பாலிசி டெசிஷனும் எடுக்க முடியாம அரசாங்கம் ஸ்தம்பிச்சு போனதுங்கிறது தான் உண்மை. ஆனால் அது நியாயமான ஒரு காரணம். ஏன்னா அதுல கன்விக்ஷன் ஆகுறாங்க. கன்விக்ஷன் ஆகும்போது நீங்க ஒருத்தரை பதவி விலக செய்ய சொல்லணுங்கிறத கட்டாயம். ஆனா இதுல என்ன சொல்றாங்க, குற்றம் சாட்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணும் போதே அவங்கள பதவி விலகுன்னு சொல்றாங்க. அது என்ன பொறுத்த வரைக்கும் தவறு. ஏன்னா நாளைக்கு போற ஒரு ABCD யாரோ ஒருத்தர் வந்து ஒரு அலிகேஷனை சொல்லி அந்த அலிகேஷன் மேல மாநிலங்களுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் உங்களுக்கு பிடிக்கலன்னா மத்தியில் இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது மூலமா அவர் அரெஸ்ட் பண்ணி 30 நாள் நீங்க உள்ள வச்சுட்டீங்கன்னா அந்த சிஎம் போயிட்டு இன்னொருத்தர் வந்தாருன்னா அந்த ஸ்டேட்ல பாலிசி பேரலிசிஸ் ஆயிரும், ஒண்ணுமே நடக்காது. நீங்க ஒரு சிஎம் கன்விக்ட் பண்ணி கோர்ட் நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தி அவரை நீங்க சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் வந்து பதவி விலகுங்கிற 100க்கு 100 உண்மை. ஆனால் உங்களோட மேயர் அலிகேஷன்னால நீங்க அவரை பிடிச்சி உள்ள வைக்கிறீங்க, நாளைக்கு அவர் வெளியில வந்துடுறாருன்னா இந்த அவர் பாதிக்கப்பட்டது ஒரு பக்கம், அந்த மாநிலத்தில் பாலிசி பேரலிசிஸ்னால அதன் வளர்ச்சி பாதிக்கப்பட்டதுக்கு நீங்க பொறுப்பாவீங்களா? அதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. சரி, இதுக்கு முன்னாடி ஏன் ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு நீங்க பார்க்கணும். நாங்க வளர்ற காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா சிபிஐ சிபிஐ சிபிஐன்னு எல்லாருமே பேசுவாங்க. இந்த சிபிஐ தான் மிக முக்கியமான ஏஜென்சி. பேரளவுல அதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருந்தாலும் அது இண்டிபெண்டன்ஸ் கிடையாதுங்கிற உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் செயல்படுற ஒரு தான். பேரை கேட்டா நாங்க இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம், பட் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் செயல்படுற ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான். சரி, இந்த சிபிஐ இருக்கு இல்லையா, இப்போ கரண்ட் டாக்டர் பிரவீன் சூத் அவர்கள் நினைக்கிறேன். சிபிஐ டைரக்டரை எப்படி எலெக்ட் பண்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். இந்த சிபிஐ டைரக்டர் எப்படி எலெக்ட் பண்றாங்கன்னா முன்னாடி பார்த்த மாதிரி அது 3 மெம்பர் செலெக்ஷன் கமிட்டி தான். ஒன்று பிரதம மந்திரி, ரெண்டாவது லீடர் ஆஃப் the opposition, மூன்றாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இதுல பாத்தீங்கன்னா யாருக்குமே மெஜாரிட்டி கிடையாது. எதிர்கட்சிகளுக்கும் மெஜாரிட்டி கிடையாது, ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க ஆளாள் ஒருத்தரை புஷ் பண்ணா, மூணாவது நடுநிலைமையாளர் இருக்காரு பாருங்க, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அவர் நடுநிலைமையா இருந்து கரெக்டா ஓட்டு போட்டு ஒரு நல்ல சிபிஐ டாக்டர் கொண்டு வருவாங்க. இதுதான் இதோட முறைமை. இதுல இந்த அப்பாயின்மெண்ட் முறைய பல பேர் பலவாறு எப்படி நீதிமன்றம் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் முறைக்குள்ள வரும்னு சொன்னா காலப்போக்கில் நீங்க நடந்துகிட்ட முறையினால வேற வழி இல்லாம நீதிமன்றம் கொண்டு வருது. சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அங்க வந்து இந்த வேலையை பார்க்கணும்னு ஆசை கிடையாது. ஆனா நீங்க எப்படிலாம் சேர்ந்து என்னெல்லாம் பாடுபட்டு எப்படிலாம் சிபிஐ டாக்டர் அப்பாயின்ட் பண்ணி எவ்வளவு குளறுபடிகள் நடக்குதோ அதை ஓவர் கம் பண்றதுக்கு தான் அரசாங்கம் தன்னிச்சையா செயல்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் ஒன்று வைக்குது. ஆளுங்கட்சிக்கு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ், எதிர்கட்சிக்கு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ். மூன்றாவதா யாரை உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை தான் நடுநிலைமையாளராக உள்ள கொண்டு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் இப்ப நடக்குது. இதுக்கு முன்னாடி சிபிஐ தான் எல்லா காரியங்களையும் அப்பாயின்மெண்ட் பண்ணும். சிபிஐ தான் எல்லா மேஜர் அரெஸ்டையும் பண்ணும். எல்லா கேஸும் பார்த்தீங்கன்னா சிபிஐ ஒப்படைப்பு, சிபிஐ கேஸ் ஒப்படைப்பு, சிபிஐ அவர் அரெஸ்ட் பண்ணுச்சு, சிபிஐ அவர் அரெஸ்ட் பண்ணுச்சுன்னு தான் நீங்க பாப்பீங்க. இப்போ இந்த சிபிஐ அப்பாயின்மெண்ட்ல அரசாங்கத்திற்கு மெஜாரிட்டி இல்லை, அல்லது அரசாங்கத்தால தன்னிச்சையா செயல்பட்டு அப்பாயிண்ட் பண்ண முடியலன்னு ஒண்ணு இப்ப புதுசா ஒரு இதை கொண்டு வர்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நியூஸ்ல இருக்கிறது யாருன்னு பாருங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இடி அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. இதெல்லாம் அந்த காலத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. கடந்த ஒரு 4-5 வருஷமா அந்த எதை கேட்டாலும் இடி, இடி அவர் அரெஸ்ட் பண்ணுச்சு, இடி அவர் அரெஸ்ட் பண்ணுச்சு, இடி அவர் அரெஸ்ட் பண்ணுச்சு. இந்த இடிங்கிறது என்னன்னா பேரளவுக்கு கூட இண்டிபெண்ட் இல்லாம உள்ள பைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே வர்ற ஒரு அமைப்பு தான் இந்த இடி. சரி, இந்த இடியை யாரு செலக்ட் பண்றாங்கன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்பதானே இடி அரெஸ்ட் பண்றது வந்து என்னன்னு நமக்கு தெரிய வரும். இந்த இடியை செலக்ட் பண்றது அப்பாயின்மெண்ட் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு கேபினெட்ல. அவங்க தான் அந்த இடியோட டைரக்டர் செலக்ட் பண்றாங்க. சரி, இப்ப அந்த கேபினெட் கமிட்டியில யாரெல்லாம் நபர்கள், யாரெல்லாம் மெம்பர்ஸ் நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப கரண்ட் மெம்பரா அதுல யாரு இருக்காங்க? ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று சேர்பர்சன் முறையில நம்முடைய பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள், ரெண்டாவது நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள். இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் அந்த கமிட்டியில இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது மத்திய அமைச்சர்களா இருக்கிற ரெண்டு பேரோட டைரக்ட் கண்ட்ரோல்ல தான் இந்த இடி வருது. இவங்க தான் இந்த இடியோட டைரக்டர் அப்பாயிண்ட் பண்றாங்க. அப்போ இந்த இடி வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடின்னு நம்மளால எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியுங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா இரண்டு ஆளும் கட்சி, நீங்க என்னதான் அரசாங்கம் கட்சி வேறன்னு சொன்னாலும் ஒரு கட்சி தான் இன்னைக்கு அரசாங்கத்தை ரன் பண்ணுது. அதுல அவர்களோட அலைன்னு சொல்லக்கூடிய அவர்களோட சகாக்களோட கட்சிகள் கூட இல்லை, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அதுல இந்த அப்பாயின்மெண்ட் கமிட்டியில இருக்கிறாங்க. அப்போ இந்த அப்பாயின்ட் பண்ற இடி டைரக்டர் வந்து எந்த அளவுக்கு இண்டிபெண்டா இருப்பாரு, சுதந்திரமா இருப்பாருன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த சூழ்நிலையில தான் சிபிஐ டைரக்டரோட பதவி ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்குனாலும் மே 2026 வரை ஒரு வருஷம் நீடிப்புனால அவர் இருப்பார். இந்த இடி டைரக்டர் ரிப்போர்ட் பண்றதும் பைனான்ஸ் மினிஸ்டர், அதாவது நம்முடைய பைனான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட தான் அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. சோ இந்த இடி வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசின் கட்டுப்பாடுக்குள்ள வரக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். இப்ப என்ன பண்றாங்கன்னா இதோட அப்பாயின்மெண்ட்லயும் எதிர்கட்சி தலைவருக்கோ அல்லது சிஜேக்கோ யாருமே கிடையாது, முழுக்க முழுக்க மத்திய அரசோட அப்பாயிண்டி தான் இந்த இடி டைரக்டர். இப்ப என்ன பண்றாங்க, சிபிஐ டம்மி ஆக்கிட்டு நாளைக்கு ஒரு கால் வந்து எல்ஜி எக்ஸ்டென்ஷன் முடிஞ்சு அதை எக்ஸ்டென்ஷன் குவாஷ் ஆனாலும் எக்ஸ்டென்ஷன் தப்பு, அது இனி புது ஆள் தான் போடுங்கும் போது வரும்போது மத்திய அரசோட கை அங்க ஓங்கி இருக்காது. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் மட்டும் தான் இருப்பாரு, லீடர் ஆஃப் ஆப்போசிஷனும் சிஜேயும் சேரும்போது அவங்களுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி அந்த அப்பாயின்மெண்ட் கமிட்டில கிடைக்கும். அப்ப என்ன பண்றாங்கன்னா முழுக்க முழுக்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த இடிக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வர்றாங்க. சரி, இந்த இடி என்ன பண்ணும்னா எக்கனாமிக் அஃபென்ஸ், ஃபெமா ஆக்ட்னு சொல்லுவாங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அதுல வர்ற offence, prevention of money laundering act PMLA ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. இது மூணுல உள்ள காரியங்களை பாக்குறது தான் உங்களுக்கு வந்து இந்த இடியோட வேலை. இப்ப என்ன பண்றாங்கன்னா பியூட்டிஃபுல்லா எல்லாத்தையும் என்ன கொண்டு வந்துறாங்க, அழகா எப்படி கொண்டு வந்துடுறாங்க, எல்லா அஃபென்ஸையும் இந்த மூணு ஆக்டுக்குள்ள வர்ற மாதிரி கொண்டு வந்து இடியை அனுப்புறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த இடிங்கிறது எப்படி மத்திய அமைச்சகத்துக்கு கீழே செயல்படுதுன்னு. இந்த இடி போய் கேஸ் யார் மேல மத்திய அமைச்சர் இப்போதைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, 2 சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் ஆயிட்டாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும். ஒன்னு அரவிந்த் கெஜ்ரிவால், அவர் உள்ள இருந்து இப்போ பெயில வெளில வர்றார். அடுத்து ஹேமந்த் சோரன், அவரும் உள்ள இருந்து பெயில வர்றார். நான் கேட்கறது என்னன்னா, நீங்க அவன் இல்ல, எல்லாருமே கரெக்ட் தான், உங்க யார் மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்தியால வந்து 35 30 சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க, 35 சீஃப் மினிஸ்டர், அவ்வளவு பேரும் கரெக்ட் தான், அதுக்கு எக்ஸம்ஷன் யாரும் கிடையாதுங்களா. நீங்க மக்களோட எண்ணம், நீங்க தப்பா எடுத்துக்கிறாதீங்க. அப்போ என்ன குற்றச்சாட்டு இடி மேல சொல்றாங்கன்னா, எதிர்கட்சி தலைவர்கள் மேல மட்டுமே தான் பாயுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, எலெக்ஷன் வட்டி வர்ற சமயத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலையும் தூக்குறாங்க, ஹேமந்த் சோரனையும் தூக்குறாங்க போது என்ன ஆகும் அப்படின்னா, தலைமை இல்லாமல் அந்த கட்சி அங்கு தோற்கடிக்கப்படுறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு, ஆர்கனைஸ் பண்றது முடியாம போறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப ஜனநாயகத்து மூலமா எலெக்ஷன் மூலமா நடக்க வேண்டிய ஒரு விஷயத்த இவங்க தங்களோட அன்டியூ அட்வான்டேஜ், தங்களுக்கு லாபம் வரணுங்கிறக்கா இடி மூலமா அவங்களை அரெஸ்ட் பண்ணி வெற்றிகளை சம்பாதிக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இதுல வருது. சரி, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, யாரெல்லாம் முன்பு இவங்களுக்கு எதிர்கட்சியா இருந்து திருப்பி இப்ப இவங்க கூட போய் சேர்ந்துட்டாங்களோ அவங்க மேல எந்த பெரியான நடவடிக்கை எடுக்கப்படலங்கிறது தான் எதிர்கட்சி தரப்புகள், அதாவது காங்கிரஸ், டிஎம்கே இவங்களோட குற்றச்சாட்டு. உதாரணத்துக்கு அஜித் பவார்னு ஒருத்தர் இருக்கிறார் மகாராஷ்டிரால. அவர் முதல்ல காங்கிரஸ் என்சிபி கூட்டணி, என்சிபி ரெண்டா உடைச்சு அவர் பிஜேபி கூட்டணி சேர்த்து அவர் மேல எந்த ஆக்ஷனும் இல்ல. ஏக்நாத் சிந்தேன்னு ஒருத்தர் சிவசேனாவை உடைச்சு இங்க வந்து சேர்ந்துக்கிட்டாரு. அவர் சார்ந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மேலேயும் பெரிய ஆக்ஷன் இல்லை. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடி மத்திய அரசின் கைப்பாவையா செயல்பட்டு இந்த இடியை வச்சு எல்லாத்தையும் மிரட்டி அவங்க அடிப்பணிய வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மத்திய அரசு மேல இருக்கு. அப்போ இந்த இடியை ஒருத்தர் நாளைக்கு ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு மேல பிடிக்கல அப்படின்னா எலெக்ஷனை ஒட்டியோ இல்ல கொஞ்சம் முன்னாடி ஒரு இடி ஒரு மேல ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு ஒரு சார்ஜ் ஷீட் போடணும், ஒரு அலிகேஷன் சொல்லி இவரை கைது பண்ணுது. கைது பண்ணி 30 நாளுக்கு மேல சிறையில் வச்சு 31 நாள் ஆட்டோமேட்டிக்கா பதவி விலகிட்டார்னா அந்த மாநிலத்தில் உள்ள எதிர்கட்சி மாநிலங்கள் தான் நடக்கும். நமக்கு தெரியும், ஆளுங்கட்சியில் நடக்காது. நாளை காங்கிரஸ் வந்தா காங்கிரஸ் தலைவருக்கு ஆதாயத்துக்கு இப்படித்தான் பண்ணும். ஆனா பாதிக்கிறது காங்கிரஸா பிஜேபியாங்கிற கேள்வி கிடையாது, பாதிக்கப்பட போறது அந்த மாநிலம் தான். அப்ப ஒரு பாலிசி பேரலிசிஸ் நடந்துரும். நீங்க என்னதான் தலைகீழ ஜனநாயகம் பணநாயகம் சொன்னாலும் தலைவர்கள் இல்லாம ஜனநாயகம் கிடையாது. தலைவர்கள் எடுத்தீங்கன்னா ஜனநாயகத்தால சரியா ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போ நீ அந்த எலெக்ஷன் சமயத்துல அந்த தலைவரை கரெக்டா புடிச்சு ஒரு தூக்கி உள்ள போட்டீங்கன்னா அப்ப என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அந்த கட்சி அங்க அடி வாங்கும். அப்ப அன்டியூவா நீங்க மக்கள் மத்தியில அந்த கட்சியோட ஃபங்க்ஷனிங்கை குறைச்சு நீங்க உங்களுக்கு எலெக்ஷன்ல நீங்களோ நீங்கள் சார்ந்த கூட்டணியோ ஜெயிக்கணுங்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறது ரொம்ப ஈஸியா போயிடும். நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க, உங்களுக்காக அந்த வேலையை இடியே செஞ்சு கொடுத்துரும். அப்ப அந்த தலைவர் இல்லைன்னா ஜனநாயகத்துல அந்த கட்சியால ப்ராப்பரா ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இதுல இன்னொரு அப்பள என்னையா இருக்கு, 30 நாள் கழிச்சு வாங்கிட வேண்டியதான பெயில்னா, இதுல என்ன பியூட்டின்னா அந்த PMLAன்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த ஜெனரலா பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு IPC ஒரு BNSS அஃபென்ஸோ எந்த அஃபென்ஸோ நடந்துச்சுன்னா குற்றவாளிங்கிற நான் ஒரு நபர் பெயில் போடுறா, உள்ள அரெஸ்ட் பண்ணி பெயில் போடுறாருன்னா குற்றவாளிங்கிற நிரூபிக்க அவரை குற்றவாளி, அவருக்கு அவர் மேல குற்றம் சுமத்துறதுக்கான காரணங்கள் இருக்குன்னு பிரைம ஃபேசின்னு சொல்லுவாங்க. அதாவது முதன்மை அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணங்களை ப்ராசிக்யூஷன் தரப்பு வைக்கணும். அப்படி ப்ராசிக்யூஷன் தரப்பால வைக்க முடியலன்னா கோர்ட்டு பெயில் கொடுக்கும். ஆனா இந்த PMLA கேஸ்ல அப்படி இல்லை, நேர் வித்தியாசம். அதாவது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல தான் நிரபராதி, தான் இந்த குற்றத்தை செய்யவில்லைங்கிற பிரைம ஃபேசி கேஸ குற்றவாளி தான் வைக்கணும். உங்களுக்கு புரியுதா? இடி அதை வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. PMLA பொறுத்த வரைக்கும் இந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. அது வந்து லைஸ் அண்ட் அக்யூஸ், அக்யூஸ் தான் தான் இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும். அப்ப என்ன ஆகும், வழக்கம் போல என்ன நடக்கும் கிரிமினல் கேஸ்ல சொல்லி ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இன்வெஸ்டிகேஷன் is on அப்படிம்பாங்க. அதாவது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, கிட்ட வந்துட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கு. இப்போ அவரை வெளில விட்டீங்கன்னா இவர் வந்து இன்டர்ஃபியர் பண்ணிடுவாரு அப்படின்னு அவங்க சொல்லி கண்டிப்பா 30 நாள் ஒருத்தர் அரெஸ்ட் ஆயிட்டாருன்னா, ஒரு பெரிய மனுஷன் அரெஸ்ட் கண்டிப்பா 30 நாள் அவர் வந்து உள்ள இருந்துதான் ஆகணும். அதுக்கு 3 நாள் வெளியில வர முடியாது. ஏன்னா அரெஸ்ட் பண்றப்ப CMO prime minister CMO மினிஸ்டரோ prime மினிஸ்டரோ பெரிய ஆள் இல்ல நீங்க சொல்ல முடியாது. அப்ப நீங்க யோசிக்கலாம், பிரைம் மினிஸ்டர் தான் அதுக்குள்ள வருவார். பிரைம் மினிஸ்டர் வருவார், எப்படி வருவாரு? யார் பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணுவா? ஒரு சீஃப் மினிஸ்டரை சென்ட்ரல் ஏஜென்சி அரெஸ்ட் பண்ணும். ஒரு பிரைம் மினிஸ்டரை எப்படி சென்ட்ரல் ஏஜென்சி அரெஸ்ட் பண்ணும்? குறிப்பா இடி எப்படி அரெஸ்ட் பண்ணும்? அவர் அப்பாயிண்ட் பண்றதே பிரைம் மினிஸ்டர் தான். சிபிஐ என்னதான் நீங்க இண்டிபெண்டன்ட், சிபிஐ மத்திய அமைச்சரவை கீழே தான் வருது. அப்போ பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி. வரலாற்றுல நடந்திருக்கான்னு நீங்க எனக்கு ஒரு தடவை காமிங்க. அப்படி ஒண்ணு நடக்கல. வந்தக்கூடிய எல்லா பிரைம் மினிஸ்டர்ஸும் பாலால் வெளுத்த உத்தமர்லாம் கிடையாது. எல்லார் மேலேயும் அலிகேஷன் இருந்திருக்கு, எல்லார் மேலேயும் இருந்திருக்கு. ஆனா யாரும் அதை ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் மேலானவர்கள். மத்திய ஏஜென்சியே அவங்க அப்பாயிண்ட் பண்ணா மத்திய ஏஜென்சி அவங்கள கொஸ்டின் கேட்காது. அப்ப இதனால பாதிக்கப்பட போறவங்க யாருன்னா சிஎம்ஓ மினிஸ்டர்ஸ் தானே தவிர சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் பேரளவுல அதை அப்படி பூசி மறைக்கிறதுக்காக உள்ள சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு எலெக்ஷன் ஒரு ஸ்டேட்டுக்கு வருது, அந்த ஆளுங்கட்சியோட சீஃப் மினிஸ்டர் 5 வருஷம் ஒரு ஆண்டார், அவரை 4 வருஷம் ஆண்டார், அவர் நீங்க தூக்கி உள்ள வச்சீங்கன்னா அந்த கட்சி சிதைஞ்சு போயிருக்குன்னா உண்மை. அந்த கட்சி சிதைஞ்சு போகும்போது எதிர்கட்சிக்கு அல்லது இவங்க சார்ந்த கூட்டணிக்கு வாக்கு பலம் அதிகமாகுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இதைத்தான் இடி இந்த வேலையைத்தான் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வருது. இதற்கு எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க. நாமளும் என்ன சொல்றோம் அப்படின்னா, இதற்கு ஒரு ப்ரிகாஷனரி இதா எப்படி வைக்கலாம், ஒரு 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 கைட்லைன் மாதிரி எப்படி வைக்கலாம்னா, மினிஸ்டர்ஸ் ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மினிஸ்டர் சென்ட்ரல் மினிஸ்டரோ ஸ்டேட் மினிஸ்டரோ இதே மாதிரி அரெஸ்ட் ஆகி 30 நாளுக்குள்ள பெயில் வரும், 31 நாள் பதவி விலகிறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனை எனக்கு ஒரு தனிப்பட்ட மனிதனும் எனக்கு கிடையாது. ஆனா என்னோட ஒப்பீனியன், இது பிரைம் மினிஸ்டரோ சிஎம்கோ வரும்போது பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க காரணம் சொல்லி இருந்தா அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு பிரைம் மினிஸ்டரோ சிஎம்ஓ வரும்போது அவர்களை அரெஸ்ட் பண்ணுவதற்கு முன்பு இடியோ சிபிஐயோ என்ன பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னாடி அதற்காக பெர்மிஷன் வாங்கி தான் அரெஸ்ட் பண்ணுவோம். ஒரு பாதுகாப்பு வரவே கண்டிப்பா வச்சாகணும். ஏன்னா இன்றைக்கு நீங்க என்னதான் மத்திய அமைச்சரவை நீ பிஜேபி அரசுன்னு சொன்னால் இன்றைக்கு நடக்கிறது நம்மளோட மாண்புமிகு பிரதமர் நரேந்திரபாய் தாமோதரதாஸ் மோடி அவர்களோட கவர்மெண்ட் தான், அவர் தான் முக்கியம். நீங்க அவரை எடுத்துட்டீங்கன்னா பிஜேபியோட ஃபங்க்ஷனிங் பேரலைஸ் ஆகும். அதே போல இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்னதான் நீங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சின்னு நீங்க சொன்னாலும் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி தான். நீங்க ஸ்டாலின் அவர்கள் இருந்து எடுத்தீங்கன்னா ஒரு பாலிசி பேரலைஸ் நடந்தோம். அதனால சீஃப் மினிஸ்டருக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் நீங்க கண்டிப்பா ஒரு பாதுகாப்பு வரையறை கொடுக்கணும். நாளைக்கு அவர் எதிர்கட்சி தலைவரா போயிருவார், உங்களை அரெஸ்ட் பண்ணும்போது யாருமே கேட்க போறது கிடையாது. நாளைக்கு அவங்களுக்கு ஆட்சி இல்லைன்னா அவங்க எதிர்கட்சி தலைவர், அப்போ அவங்களை அரெஸ்ட் பண்ணிக்கங்க. ஆனால் அவங்க ஆளுமையில இருக்கும்போது தயவு செய்து அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி சரியான மெட்டீரியல் இருக்கா, ஆதாரங்கள் இருக்கா அப்படிங்கிறத நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்திலேயோ அல்ல உச்ச நீதிமன்றத்திலேயோ நீங்க ஒரு மனு போட்டு அந்த மனுப்படி பார்த்து உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ நீங்க அரெஸ்ட் பண்ணலான்னு ஒரு உத்தரவு கொடுத்தால, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்லயோ இல்ல லீகல் சைட்லயோ கொடுத்தா தான் நீங்க அரெஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா ஒரு மாநிலமே பாதிக்கப்படும் போது இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு. இதை நீ அப்படி கொண்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு சேஃப் கார்டு வச்சு கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வராத பட்சத்துல இந்த அமெண்ட்மெண்ட் மூலமா எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களும் பாதிக்கப்படும். இது இப்படி பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம நாளைக்கு மத்திய அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு காரியத்தை திணிக்க நினைக்கும் போது இதை காமிச்சே மிரட்டியும் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இன்றைக்கே இருக்கு. இந்த குற்றச்சாட்டு இருக்கிற சூழ்நிலையில இப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரக்கூடாது. நீங்க மினிஸ்டர்களை அதுக்குள்ள கொண்டு வாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. பிரைம் மினிஸ்டரையும் சீஃப் மினிஸ்டர்ல இருந்து எடுங்க, அல்லது பிரைம் மினிஸ்டரையும் சீஃப் மினிஸ்டரையும் அரெஸ்ட் பண்ண வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றத்துல அந்த மனுவை போட்டு உச்ச நீதிமன்றம் அந்த எவிடன்ஸ் எல்லாம் பார்த்து பிரைமா ஃபேசி இருக்குதா அப்படின்னு கன்சிடர் பண்ண பிறகுதான் நீங்க அரெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு பாதுகாப்பு வரையறை வைக்கணும். அப்படி நீங்க பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரையோ அரெஸ்ட் பண்ணீங்கன்னா 30 நாளைக்குள்ள அவங்க மேல சார்ஜ் ஷீட் நீங்க ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். 30 நாளைக்குள்ள உங்களால ஃபைல் பண்ண முடியலன்னா அவங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாது. 29 நாளைக்குள்ள ஃபைல் பண்ணணும். 30வது நாள் அவர் இல்லைன்னா அவர் ரிலீஸ் ஆயிடணும். ஏன்னா சட்டத்துல ஒரு வரமுறை இருக்கு.
சில குற்றங்களுக்கு 60 நாள்ல ஆட்டோமேட்டிக் பெயில் சொல்லுவாங்க. 60 நாளுக்குள்ள அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்கா பெயில் கிடைச்சிரும். இன்னும் சில குற்றங்களுக்கு 90 நாளைக்குள்ள நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணா ஆட்டோமேட்டிக் பெயில், வேற ஒண்ணுமே சொல்லுவாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல, குற்றப்பத்திரிகை ஃபைல் பண்ணல, அதனால பெயில் அப்படின்னு கிடைச்சிரும். இந்த வழக்குல 30 நாள்லயே நீங்க பதவி பறிப்புன்னு சொல்லும். இந்த வழக்குல நீங்க ஸ்பெஷலா 29 நாளுக்குள்ள நீ சார்ஜ் ஷீட் போடணும். நீ சார்ஜ் ஷீட் போடலைன்னா 30வது நாள் ஆட்டோமேட்டிக்கா அவங்க பதவி தொடர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு வரமுறையாச்சும் நீங்க கொண்டு வரணும். ஏன்னா ஜனநாயகம் என்னதான் மக்கள் சொன்னாலும் தலைவர்கள் தலைமையிலே தான் அது ஏறி நடக்குது. அதனால இந்த ஆக்ட் வெளிப்படையா எப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த பில் வந்து நியாயமானதா தெரிஞ்சாலும் இதன் வரலாற்று பின்னணியை நம்ம பார்க்கும்போது, நடந்தக்கூடிய விஷயங்கள் நம்ம திரும்பி பார்க்கும்போது, இது மாநிலங்களையே, எதிர்கட்சி மாநிலங்களையும், குறிப்பாக மாநிலங்கள், குறிப்பா எதிர்கட்சி மாநிலங்களே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் வருங்காலத்தில் அமையும். இது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்க கூட ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அந்த வாய்ப்பை கொடுக்கவே கூடாது. என்ன பொறுத்தவரைக்கும் கொடுக்கவே கூடாது. எந்த ஒரு அரசாங்கம் அமைந்தாலும் ஒரு நபரோட தலைமையில தான் அமையுது. அவரை நீங்க அரெஸ்ட் பண்ணும்னா சாதாரண மனிதனுக்குள்ள யார்ட் ஸ்டிக்கை நீங்க தயவு செய்து வைக்காதீங்க. அதை ஒரு நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி அரெஸ்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணும். அதே மாதிரி கண்டிப்பா நீங்க 29 நாள் சார்க்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டுடணும். போட்டு வழக்கு நடந்தா தான் உண்டு. இல்லைன்னா 30வது நாள்ல அவர் ஆட்டோமேட்டிக்கா தொடர்ந்து இருக்கலாங்கிற ஒரு பாதுகாப்பு சரத்தையும் கொண்டு வந்தா இது கரெக்டா இருக்கும். அப்படி கொண்டு வராத பட்சத்துல என்ன பொறுத்த வரைக்கும் Unmaiyum Poimaiyum இல்ல, என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மினிஸ்டர்களை இதுக்குள்ள வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டிலிருந்து பிரதம மந்திரியும் சீஃப் மினிஸ்டரையும் நீங்க எடுங்க. பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் எடுங்க. அவங்க நாளைக்கு அவங்க தோந்து எதிர்கட்சி தலைவரா போயிட்டு அந்த பிரச்சனை எல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப நீங்க அவங்கள ப்ராசிக்யூட் பண்ணிக்கோங்க. அப்படி உள்ள வைப்பீங்கன்னா ரெண்டு பாதுகாப்பு முறை வேணும். ஒண்ணு, நீங்க கலெக்ட் பண்ணிருக்கிற அந்த மெட்டீரியல்ஸை உச்ச நீதிமன்றம் முன்னால வச்சு உச்ச நீதிமன்றம் ஓகே நீங்க அரெஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு பெர்மிஷன் கொடுக்கணும். அப்பதான் நீங்க அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது, அரெஸ்ட் பண்ணி 29 நாளுக்குள்ள நீங்க சார்ஜ் ஷீட் போட்டுறணும். நீங்க பசாட்டி அரெஸ்ட் பண்ணி வச்சு வால் கணக்குல வச்சு 30 நாள் 31 நாள் வச்சு 32 நாள் விட்டீங்கன்னா அந்த ஆளோட இமேஜ் போன இமேஜ் போனது. 29 நாளுக்குள்ள நீங்க சார்ஜ் ஷீட் போட்டு கேஸை தொடர்ந்து நடத்தணும். அப்ப உண்மையாக தப்பு பண்ணி தான் உள்ள போட்டோம். அப்போ பதவி விலகட்டும், எங்களுக்கு ஆட்சேபணம் கிடையாது. நீங்க 50 நாள் 60 நாள் 90 நாள் உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்டே போடாம நடத்தக்கூடாது. அரெஸ்ட் பண்ணீங்கன்னா 29வது நாள்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆயிருக்கணும். 30வது நாள் ஃபைல் ஆகலைன்னா 30வது நாள் நீங்க அவர் வெளில வந்துடணும். இப்படிங்கிற ஒரு சில பாதுகாப்பு, இந்த ரெண்டு பாதுகாப்பு வரமுறைகளையும் வச்சு நீங்க இந்த அமெண்ட்மெண்ட் பில்ல கொண்டு வந்தீங்கன்னா ஜனநாயகம் காப்பாற்றப்படும். வழக்கம் போல உங்களை பத்தி எங்களுக்கு வருத்தமே கிடையாது. யார் வந்தாலும் சரி பொதுமக்கள் கஷ்டப்படத்தான் போறாங்க. ஆனா ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்படக்கூடாது. பொதுமக்கள் நாங்க வாக்களிச்சு எலெக்ட் பண்ண மெஜாரிட்டி தலைவரை சாதாரணமா நீங்க கை வைக்க கூடாது. அது யாரா இருக்கலாம். எனக்கு இன்றைய பிஜேபி அரசாங்கம் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனால் என்னுடைய பிரதமரும் திரு நரேந்திரபாய் தாமோதர் தாஸ் மோடி தான். அவரை சாமானியத்துல நீங்க பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது. நாங்க அவருக்கு தான் இந்தியாவோட பெருவாரி மக்கள் ஓட்டு, அவருக்கு தான் ஓட்டு போட்டு அவர் பிரதம மந்திரி ஆக்கி இருக்கிறாங்க. அப்ப அவரை நீங்க சாமானியமா நீங்க அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அரெஸ்ட் பண்றதுக்கு சில செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வேணும், சில வரமுறைகள், சில பாதுகாப்புகள் வேணும். அதே மாதிரிதான் திரு ஸ்டாலின் அவர்கள் நீங்க நினைச்ச ஒண்ணு அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது.
அது ஏன்னா நாங்க ஓட்டு போட்டு அவரை சிஎம் ஆக்கியிருக்கோம். அப்ப அவர்கள் அரெஸ்ட் பண்ண வரும்போது நீங்க சில செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வச்சாகணும். அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் தான் மேல சொன்னோம். இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் அப்படி கொண்டு வருவது ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல. ஒண்ணு இதை கைவிட்டுருங்க, இல்லைன்னா இதை சில செக்ஸ் அண்ட் பேலன்ஸோட கொண்டு வாங்கிறது தான் இந்த உண்மையும் பொய்மை மூலமா என்னுடைய ஆணித்தரமான கருத்து. பொதுமக்களை பாதிக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் நாம தொடர்ந்து பார்க்கணும்னா நீங்க தயவு செய்து என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கண்டு மகிழுங்கள். அது மட்டும் இல்லாம இந்த சேனல்ல எந்த ஒரு பொறுமையை குறித்தும் என்னுடைய கருத்தை நான் ஆணித்தரமா கூறினாலும் அதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். அதனால உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது ஒரு இன்டராக்டிவ் சேனலா இருக்கணும்னு என்னுடைய ஆசை. மீண்டும் ஒரு ஆழமான மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து நாம அலசி ஆராய்ஞ்சு அதோட ரெண்டு பக்கங்களையும் பார்த்து அதோட உண்மைத்தன்மையும் அறிந்து கொள்வோம். மீண்டும் சந்திப்போம்.